கூற்றுவர். களந்தை திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி சாலையிலே கோட்டூர் அருகே உள்ளது. களந்தையின் குறுநில மன்னன் கூற்றுவர். கூற்றுவர் என்றால் கூறுபடுத்துபவர் என்று பொருள். வீராதி வீரனாகிய இவர் தோள் வலிமை, பட வலிமை, வாழ் வலிமை மிகுந்தவர். எல்லாவற்றையும் விட நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று நமச்சிவாய மந்திரத்தை இடைவிடாமல் சொல்பவர். திருவருளின் வலிமையால் அரசர்களும் அஞ்ச மண்ணுலகம் வென்றார். கோவிலை சேர்த்தார். நால்வகை சேனைகளையும் பெற்றார். மணிமகுடம் ஒன்றுதான் இல்லை. மணிமகுடம் நீங்கலாக அரசர்களுக்குரிய சின்னம் அனைத்தையும் பெற்றார். அந்த காலத்திலே மணிமகுடம் சோழ மன்னர்களுக்கு உரிய ஒரு பெரிய சிறப்பு. அதுவோ தில்லை அந்தணர்களின் பாதுகாப்பிலே இருந்தது. உரிய காலத்தில் மட்டும் அதனை சூட்டுவர். கூற்றுவரோ அந்த மணிமகுடத்தை தான் சூட்டிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். தில்லைவாழ் அந்தணர்களிடம் சென்று கேட்கிறார். அவர்களோ சோழ மன்னர்களுக்கு மட்டும்தான் நாம் முடிசூட்டுவோம் என்று உறுதியாக மறுத்துவிட்டு அந்த மணிமகுடத்தை தன் மரபிலே வந்த ஒருவரிடம் கொடுத்து காவல் புரியும்படி சொல்லிவிட்டு அவர்கள் அனைவரும் சேர நாடு நோக்கி சென்று விடுகிறார்கள். நீதியும் நேர்மையும் நிறைந்த கூற்றுவர் அந்தணர்களை நெருக்கியோ பயமூர்த்தியோ துன்பப்படுத்தியோ பலாத்காரம் செய்தோ அந்த மகுடத்தை வாங்கிக் கொள்ள நினைக்கவில்லை. அன்று இரவு உறங்கும் போது மன்னன் மனம் வருந்தி, மணிமகுடம் இல்லை என்றால் என்ன, உன் திருவடியை எனக்கு சூட்டக்கூடாதா, எனக்கு மணிமகுடமாக ஆக்கக்கூடாதா என்று கேட்கிறார். கனவில் இறைவன் திருவடி சூட்டி அருள் புரிந்தார். நாயனார் கண் விழித்து மகிழ்ந்து பேரானந்தம் அடைகிறார். இறைவன் திருவடியை மகுடமாகக் கொண்டு உலகத்தையே ஒரு குடைக்கு கீழ் அரசாண்டார். ஆலயங்கள் பழுது பார்த்தல், திருப்பணிகள் செய்தல், சிறப்பு வழிபாடுகள் முறையை செய்தல் போன்ற பல தொண்டுகளை செய்தார்.
அன்று அரசர்கள் புதுக்கிய ஆலயங்களே இன்று நம் தென்னாட்டின் சிற்பக்கலையும் தெய்வ பக்தியையும் அனைவருக்கும் ஏன் மேல்நாட்டவரும் அறிந்து வியக்குமாறல்லவா நிற்கின்றது. அக்காலத்திலே இந்த அரசர்கள் வாழ்ந்த அரண்மனையோ அவர்கள் அணிந்திருந்த ஆடைகளோ அணிகலன்களோ எதுவுமே இல்லையே. அவர்கள் திருப்பணி செய்த ஆலயங்கள், அவர்கள் கட்டிய ஆலயங்கள் அழியாது அவர்கள் புகழை நிலைநிறுத்துகின்றன. ஆதலால் இக்காலத்திலே பொதுமக்களாகிய நாம் திருப்பணிகள் செய்யவில்லை என்றால் கூட நம் ஆலயத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். இது நம் கடமையல்லவா? கூற்றுவரனுடைய பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். கூற்றுவனார் கூற்றுவ நாயனார் அரசவையிலே வீற்றிருத்தல், கை குவித்த நிலையிலே இருவர் எதிரே நிற்க மூவர் அமர்ந்திருத்தல்.
கூற்றுவர்க்கடியேன் கூற்றுவர்க்கடியேன் கூற்றுவர்க்கு அடியேன்.